Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. ட்ரிபிள் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. Owner single owner, running hours நாலாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்காங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே சக்திமான் ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. புது கத்தி மாற்றிருக்காங்க. இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி, சக்திமானில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.